காலையிலேயே குட் நியூஸ். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய். தமிழக அரசு அதிரடி. தமிழகத்தில் வருகின்ற சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என்று பிரதமர் modi சுதந்திர தின விழா உரையில் அறிவித்ததற்கு போட்டியாக பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை தீபாவளி நாளில் தமிழக அரசே வெளியிட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்காக சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் தேவை என்பதால் அதற்கான நிதி ஏற்பாட்டை மேற்கொள்ளுமாறு நிதித்துறையை அரசு அறிவுறுத்தியுள்ளதாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகள் மூலமாக ரெண்டு புள்ளி இருபது கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகின்றது. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு ஏழு மாதங்கள் மட்டுமே இருப்பதால் இந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க ஆளும் கட்சியான திமுக முடிவு செய்துள்ளது. இதற்காக வாக்காளர்களை கவர்வதற்காக வருகின்ற பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.